யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் தங்களிடம் இருக்கும் தவறுகள், குற்றம் குறைகள் இருப்பதை அறிந்திருப்பார்கள். ஆனாலும் அதனை உறுதிப்படுத்தி ஒத்துக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். யாராவது ஒருவர் அதனை கண்டறிந்து சொல்லிவிடுவாரோ அல்லது ஏதாவது ஒரு உபதேசம் தங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி விடுமோ என்ற அச்சம் அவர்களை விலகி போக தூண்டும். அப்படிப்பட்டவர்கள் முடிந்தவரை தங்களிடம் எந்த தவறும் இல்லாதது போலவே காட்டிக்கொள்ள முயற்சிப்பார்கள். இப்படி தங்களுடைய உண்மை நிலையை காண விரும்பாமல் போனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகமாகும். எனவே அவற்றை ஏற்றுக்கொண்டு நம்மை சரி செய்ய மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான தீர்வுகளை காண முடியும். இல்லையென்றால் வெளிச்சத்தை வெறுக்க தூண்டும் பாவத்திற்கு அடிமையாகிவிடுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.